சாதாரண ஒரு எலுமிச்சம்பழத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சாதாரண எலுமிச்சம்பழம்னாலும் இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி இந்த சாறை வந்து நம்ம தண்ணியில கலந்து ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்ங்கிறது 7 மிகப்பெரிய நன்மைகள் இருக்கு. ஸோ அதை குறித்து தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். Welcome to our channel doctor Karthikeyan. நான் சொல்லக்கூடிய மருத்துவ பயன்கள் அப்படிங்கிறது சர்க்கரை சேர்க்காம வெறும் எலுமிச்சை சாறு தண்ணியில கலந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஜூஸ் மாதிரி நிறைய சர்க்கரை ஆட் பண்ணோம்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள்ல பெரும்பாலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதனால டெய்லி நம்ம எலுமிச்சை சாறை யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். ஸோ என்னென்ன பயன்கள் அப்படிங்கறத ஒன்னொன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து கல்லீரல் கொழுப்பு. ஸோ அதாவது நம்ம ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்றோம். இதை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கொழுப்புகள் படிகிறதுங்கிறது நார்மலா வயதாகும் போது நடக்கக்கூடிய ப்ராசஸ் தான். இருந்தாலும் இந்த ஃபேட்டி லிவருங்கிறது நம்மளுக்கு காலப்போக்கில் அது நல்லது கிடையாது. ஸோ அதை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த லெமன் ஜூஸ்க்கு உண்டு. அடுத்து கொலஸ்ட்ராலை குறைக்க.